நம்ம இன்றைக்கி Annalakshmi Kitchenல Egg Curry எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். Egg Curry பண்ணுறதுக்கு நான் ஒரு மூணு முட்டையை அவிச்சு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ நான் கொஞ்சம் சீரகம் போட்டுக்கிறேன், கொஞ்சம் சில்லி பவுடர், கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். போட்டு ஃபஸ்ட்டு இதை கொஞ்சம் விரட்டி விட்டு நம்ம அந்த எக்கை எடுத்து இதில் போட்டு கொஞ்சம் அதை ஸ்டிஃபன் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் ஸ்டிஃபன் ஆகட்டும். நான் அந்த எக்கை நல்லா கொஞ்சம் ஸ்டிஃபாக ஆக்கி எடுத்து வச்சுருக்கேன் மசாலா போட்டு. இப்போ கடாயில் எண்ணெய் விட்டாச்சு. தாளிப்புக்கு கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு பொரிஞ்சு வர நேரத்தில் நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். நம்ம ஆஸ் யூஷுவல் வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு போட்டுக்கலாம். நம்ம இந்த கறிக்கு அள அளவுக்கான உப்பு போட்டுடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வந்தவொடனே நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு பச்சை ஸ்மெல் போகட்டும். நம்ம இது கூடவே ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு த ரெண்டு தக்காளியை நல்லா பியூரியாக எடுத்து வச்சுருக்கேன். பெரிய தக்காளின்னா ஒன்று போதும். முட்டை அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் அந்த கிரேவி கன்சிஸ்டன்சி வரதுக்காக தான். ஸோ அதனால் பேஸ்ட்டாக போடுறது நல்லது. தக்காளியோட பச்சை ஸ்மெல் போன உடனே நம்ம கொஞ்சம் சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மிளகு மிளகு தூள் போடுறேன். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மஞ்சத்தூள், இந்த டிஷ்ஷுக்கு தேவை இந்த கிரேவிக்கு தகுந்த மாதிரி காரம் போட்டுக்கோங்க. அடுத்து மல்லித்தூள். நம்ம இது எல்லாத்தையும் நல்லா விரட்டி விட்டுடலாம். இது கூட கொஞ்சம் தண்ணி கலந்து விட்டு எண்ணெய் பிரிகிற வரைக்கும் குக் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். நம்ம இந்த நேரத்தில் நம்ம இந்த முட்டையை போட்டுடலாம்.
நல்லா அந்த கிரேவிக்குள்ளே நம்ம இதை விட்டு நல்லா கொஞ்சம் பெரட்டி, உங்களுக்கு எப்படி கன்சிஸ்டன்சி வேணும்னு பாருங்கள். பெரட்டி சாப்பிட்ற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் இது மாதிரியான டைமில் எடுத்துடலாம். இல்லை தொட்டு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து நீங்கள் எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா அந்த முட்டை நல்லா மசாலாலாம் இறங்கி நல்லா சூப்பரான கலரில் இருக்குது பாருங்கள். நம்ம இந்த டைமில் எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இந்த டைமில் கொஞ்சம் மல்லித்தழையை போட்டு நம்மளோட சூப்பரான முட்டைக்கறியை முடிச்சுக்கலாம். இன்னொரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.